Hi friends, welcome to Jaya's Garden. இந்த பட்டு போகிற நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த செடி அவரை நான் காப்பாற்றுறதுக்கு எடுக்கக்கூடிய முதல் முயற்சி என்ன அப்படின்னாக்க, இந்த காஞ்சி மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்தணும். ஏன்னா கொஞ்சம் அதில் பச்சை இருக்குது. அப்போ அது எப்படினாலும் அந்த சத்துக்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லை நோய்வாய்ப்பட்டதுனாலும் அது ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் முதல் வேலை காஞ்சதெல்லாம் எடுத்து விடுறது. அது மாதிரி இலைகள் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் க்ளீன் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு காமிக்கவா? நீ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இனி இது தழுத்து வருதான்னு பார்க்கலாம். இந்த ஒரு செடியில் மட்டும் இப்படி கையை வச்ச உடனேயே கையோட அந்த கிளைகள் ஃபுல்லாகவே வந்துடுச்சு. என்னன்னு பார்த்தாக்க இங்கே பாருங்கள், ஓட்டை போட்டிருக்கு ஃபுல்லாக. தண்டு துளைப்பான் நோய் வந்திருக்கு. அதுலேயும் ஒரே ஒரு தண்டு மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இதை காப்பாற்றிடலாமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதில் மட்டும் பச்சை இருக்குது, மற்ற எல்லா பக்கமும் இருக்குது. ஸோ ப்ரூன் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். சில நேரங்களில் இந்த மாதிரி பண்ணும்போது இது பிக்கப் ஆகி வந்துடும். வருதான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். Okay, bye.